அப்படின்னு சொல்லி அதனால புரிகிற அளவுக்கு ஐயா உபன்யாசத்துக்கும் போதே சொன்னாரு, இறைவனோட இறைவனுடைய நாமத்துக்கு ஏற்றம் அதிகம் அப்படின்னு.
ஃபோட்டோ மட்டும் நல்லா உங்க ஃபோட்டோ மட்டும் வீடியோ போகுது.
இதை வேதமே சொல்லுது. வேதம் சொன்னா நம்மளுக்கு தெரிய வேணும் இல்லை. இப்போ இப்போ சாமியை போல இருக்கிறவங்க சொல்றா தானே நம்ம நம்மளை போல சாமானியர்களுக்கு தெரியும். பர்ஜனம் பவவீதானாம் ஆர்ஜனம் குலசம்பதாம் தர்ஜனம் யமதூதானாம் ஸ்ரீ ராமராம ராமேதி கர்ஜனம் பகவன் நாம சாம்ராஜ்ய லட்சுமி. இந்த இறைவனுடைய நாமத்தை சொன்னோம்னாவே ஒரு நல்லது. பர்ஜனம் பவவீதானாம் பாவம் போகும். அர்ஜனம் பர்ஜனம் பவவீதானாம் அர்ஜனம் குலசம்பதாம். அர்ஜனம் பண்ணோம்னா நம்ம குலம் தலைக்கும். தர்ஜனம் யமதூதானாம், யமன் நம்மளுக்கு தரிசனமே கொடுக்க மாட்டாங்க. அதாவது தே தேவதூதர்கள் தான் நம்மளை அந்திய காலத்தில் வந்து அடிச்சுட்டு போவாங்க. ராமநாம கர்ஜனம் பவன் நாமம் சாம்ராஜ்ய லட்சுமி. இதுக்கு உதாரணம் என்ன, இந்த ராமநாமத்தை சொல்லிட்டா சாம்ராஜ்யத்தை ஆண்டு விடுவோமா நம்? ஏன்னா சாமானியர்கள் நம்மளுக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் ஏற்படும். நம்மளுக்கு எல்லா ஒரு சிலர் அந்த ராமநாமத்தை யார் அனுபவிச்சாங்க, யார் சொன்னாங்க, அதனால என்ன பலன் அனுபவிச்சாங்கன்னு ஒரு சிலருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு தெரியாது. ஏன்னா வரலாறுல நாம் பார்க்கறத தெரியும். இந்த நமது பாரத தேசத்தை அந்நியங்கிட்டிருந்து வாங்கிறதுக்கே கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தமின்றி மீண்டது ராமநாமம். அந்த ராமநாமம் சாம்ராஜ்ய லட்சுமி கொடுத்துருச்சான்னா பாரத தேசத்துக்கு விடுதலை கிடைச்சது. சாம்ராஜ்ய லட்சுமி எங்க கொடுத்ததுன்னா இன்னைக்கு மகாத்மா காந்தியினுடைய பேரு அகில உலகத்திலையும் எல்லா நாட்டிலையும் உச்சரிக்கிறாங்க. இதுதான் சாம்ராஜ்ய லட்சுமியினுடைய சமாச்சாரம். அதனால இந்த தமிழ் வேதத்துக்கு அவ்வளோ ஒரு ஏற்றம் இருக்குது. இதை நம்மளுக்கெல்லாம் அந்த தமிழில் எடுத்து சொல்லி தமிழ் அந்த அதில் இருக்கிற நீதி கதை கதைகளையும் அந்த தமிழ் வேதத்தில் வேதம் என்ன சொல்லுதோ அதைத்தான் மகாபாரதம் சொல்லிச்சு. பங்காளிகளுக்குள்ள சண்டை வந்தால் இப்படி இருக்க வேணும், எதிரி நாட்டுக்காரர்கிட்ட சண்டை வந்தால் இப்படி இருக்க வேணும், எதுக்கும் தயாராக இருக்க வேணும் அப்படிங்கிறத பெரு அந்த இது கீதையிலேயே இந்த மகாபாரதத்தினுடைய நாயகனான பெருமாள் கிருஷ்ண அவதாரத்தில் சொல்றார். பரித்ராணாயக சாதுனாம் விநாசாய சதுர்குருதாம் தர்மஸ்தாபனர்த்தனாய சாம்பவாமி யுகே யுகே. தர்மத்துக்கு எப்போது தலைகுனிவு ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் நான் அவதரித்து தர்மத்தை காப்பேன். பெருமாள் எடுத்த அவதாரங்கள்ல அவருடைய புகழையோ ஏற்றத்தையோ சொல்றதுக்கு எடுக்கல. அவருடைய பக்தருக்கு எந்த இடத்துல ஒரு இடைஞ்சல் வருதோ அதுக்கோசரமே எடுத்தார். உய்ய உலகு படைக்க வேண்டி உந்தியில் தோற்றினாய் பிரமனை வைய மனிதரை பொய்யென்றெண்ணி காலனையும் உடனே படைத்தார். என்னுடைய பக்தர்களுக்கு இடைஞ்சல் வருது, என்னுடைய பக்தர்களுக்கு இடைஞ்சல் பண்றாங்களே அவங்களுக்கோசரமே தான் இந்த நரகத்தை உற்பத்தி பண்ணினேன், நமனையும் உற்பத்தி பண்ணினேன். சரி, உன்னுடைய ப பக்தர்களுக்கு இடைஞ்சல் பண்றவங்க தான் சாவுறாங்களா, அவங்கள தான் எமன் கூட்டிகிட்டு போறாருன்னா நல்லவங்களையும் கூட்டிகிட்டு போறாரு. நல்லவங்களை நாம் ஒரு கார்லேயோ பைக்கிலேயோ போயிட்டு இருக்கையில ஒருத்தருக்கு லிஃப்ட் கொடுத்து ஏற்றிட்டு போய் நல்ல இடத்துல இறக்கி விடுறோம். அதே வேலையை நமனுங்கிறவர் செஞ்சு சொர்க்கத்தில் நல்லவங்களையெல்லாம் இறக்கி விட்டுட்டு இந்த பக்தர்களுக்கு இடைஞ்சல் பண்ற ஆத்மாக்களை நரகத்துக்கு கூட்டிகிட்டு போறாருங்கிறது ஒரு ஐதீகம். ஏன்னா எல்லாத்துக்கும் தெரிகிற விஷயத்தை அடியேன்னு சொல்றேன். ஏன்னா நான் அடியான் இருக்கிறது கிராம பக்கத்தில் இருக்கிறதுனால அலங்கார வார்த்தைகள் நிக்குருத பாஷை. ஐயா மகாபாரதத்தை மட்டும் சொல்லல, தமிழிலேயே கல்கண்டு தமிழுங்கிற திருப்புகளையும் சொன்னார். அருமையான சமாச்சாரம். இதுல மற்ற வேதங்கள் இருக்கிறத மந்திரம் சொல்லி ஆகுதி பண்ண வேணும் யாக யக்கியத்துல, அப்பத்தான் இறைவனுடைய கருணை பெற வேணும். இந்த திருப்புகழை சொன்னாவே முருகன் காட்சி கொடுப்பார். அதை அனுபவித்து உணர்ந்தவர்களுக்கு தான் தெரியும். மறந்தும் புறந்தொழாத மாந்தர்னு பெருமாளை மட்டும் தான் கும்பிட வேணும்னு ஆச்சாரியனுடைய உத்தரவு. நம்ம எந்த சம்பிரதாயமாக இருந்தாலும் சன்மத ஸ்தாபகரே சொல்லியிருக்கிறார். இதையெல்லாம் ஏன் கேட்க வேணுங்கிறதுக்கு ஆதிசங்கரர் ஒரு திருஷ்டாந்தம் சொல்லியிருக்கிறார். அது என்னன்னா சாமிகளுக்கெல்லாம் தெரியும், படிச்சவங்களுக்கும் தெரியும், ஞாபகப்படுத்துற வேற ஒன்றும் இல்லை. சச்சங்கமே நிச்சங்கம், நிச்சங்கமே நிர்மோகத்துவம், நிர்மோகதத்துவமே நிச்சல சித்தம், நிச்சல சித்தமே ஜீவன் முக்தி. நாம முக்தி அடையிறதுக்கு எத்தனையோ கைங்கரியங்கள் இருக்கிறதுன்னு வழிகாட்டி இருக்கிறாங்க. அடியேன் சார்ந்திருக்கிற சம்பிரதாயம் போல ராமானுஜர் சம்பிரதாயத்தும் போல இந்த பஞ்சசம்காரம் பண்ணிக்க வேணும். இப்படியெல்லாம் நியமனமா இருந்தா பாக பரமபதம் அது வைகுந்தம், பாகவதாளுக்கு தான் அது சொந்தம். ஆனா கேட்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஜீவன் முக்தி அடையலாம்னு ஆதிசங்கரர் சொல்லி இருக்கிறார். நவவிதமான பக்திகள்ல சிரவணம்ங்கிறது ஒரு பக்தி இருக்குது. கேட்கறது, சிரவணம் பண்றது, வந்தனம், தாசியம், புஷ்ப கைங்கரியம், கோயிலை கூட்டி தொழுறது, அதை பக்தர்கள்கிட்ட இதமா பேசுறது, இதெல்லாமே ஒரு பக்தின்னு சொல்றாங்க. இதுல முத விதமான பக்தி முன்னணியில் இருப்பது சிரவணம். சொல்ல கேட்டா தானே அதுபடி நாம நடப்போம். அப்பேற்பட்ட ஒரு பாக்கியத்தை நம்மளுக்கு சாமிகளை அருளி செஞ்சிருக்கிறாங்க. ஏன்னா இன்னும் எவ்வளவோ சமாச்சாரம் இருக்குது. இதையெல்லாம் நம்மளுக்கு நாம் அனுபவிக்க வேணும்னு பேருபகாரம் பண்ணின நமது ப பச்சை சாமிகள். அடுத்தது தமிழ் சிந்தனை பேரவை அப்படித்தானுங்க சார். அவங்க அடுத்து நம்ம அருள் சாமி முன்னாடிக்கு வந்திருக்கிற சாமிகள் அவங்கள விட கேட்கறதுக்கு ஆள் இருந்தால் தான் சொல்றவங்களுக்கு ஒரு உற்சாகம் வரும். எதோ ஞாபகம், அதாவது ஐம்பது வருஷத்துக்கு முந்தி கத்ததெல்லாம் ஞாபகத்துக்கு வரும். கேட்குறவங்க சில இதோடு இருக்க வேணும். அந்த மாதிரி நீங்களும் புண்ணியம் செஞ்சவங்க இந்த விழாவில் கலந்துட்டுன்னு அடியேனும் தெரிஞ்சோ தெரியாதையோ கொஞ்சம் புண்ணியம் பண்ணியிருந்தாரு தான் உங்களுடைய தரிசனம் இவங்களுடைய தரிசனம் எல்லாம் பெருமாள் கொடுத்துருக்கிறாரு. அந்த வகையில் அடியேன் சார்ந்திருக்கிற சம்பிரதாயம் ராமானுஜர் சம்பிரதாயம். இந்த சம்பிரதாயத்தினுடைய வேதத்தினுடைய ஒளி போல சாதியற்ற சமுதாயம் நாதியற்றவர்களுக்கு நற்கதி. இதையெல்லாம் யார் கொடுக்குறாங்கன்னா நாம் கொஞ்சம் மேலோட்டமாக இருந்தால் அது எப்படி அப்படிங்கிற இந்த ஜாதியற்ற சமுதாயத்தை எப்படி ஏற்றுக்கிறோங்களோ, ஏற்றுக்காட்டி ஏற்றிட்டாலும் நடந்தே தீரும் இறைவனுடைய அருள்னால. அதுக்குத்தான் தீர்க்கதரிசியான ராமானுஜர் அப்படி சொல்லியிருக்கிறார். அந்த வகையில் இருந்தாலும் சன்மத சாவர ஸ்தாபகரான ஆதிசங்கரர் சொன்னாப்படி நாம் எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் எந்த திண்ணீர் இட்டாலும் பூண்டலம்ங்கிற திருமண் இட்டாலும் குங்குமம் இட்டாலும் இந்து மதம் சனாதன தர்மம்ங்கிற குடையின் கீழே நாம் எல்லாம் இருக்க வேண்டும். இதுக்கு எந்த ஒரு இழிவும் ஏற்படக்கூடாது. இப்படி இருந்தோம்னா நாம் சார்ந்திருக்கிற மடமும் மதமும் ஏற்றம் பெறும், நாமளும் ஏற்றம் பெறுவோம். இது எல்லாம் கேட்கறதுனால நம்மளுக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னா, இது எல்லாம் இந்த நீதி கதைகளை எல்லாம் கேட்டோம்னாவே பக்கத்து வீட்டுக்காரருக்கு நம்மளுக்கும் சண்டை வராது. ஏன்னா நாம் ஒரு பக்குவத்தை அடைஞ்சிடணும். சாமி அந்த இது வரும்போது பக்தியும் வருது, பரவசமும் வருது. அந்த பரவசத்தினால்தான் பேரின்பம் அடைவோம். அதனால இந்த உபகாரம் பண்ணணுங்களுக்கு மடத்தின் சார்பில் பெருமாளுக்கு உடுத்து கலைந்த பீதபவானைன்னு சொல்லுவாங்க. பெருமாள் மேலே சாத்தி எடுக்கிறது தொடுத்த துளாய் மாலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தமிழ் கைங்கரியத்தை ஐந்தாவது வேதமான இந்த மகாபாரதத்தை நம்மளுக்கெல்லாம் பேருபகாரம் பண்ணின சாமிகளுக்கு மடத்து சார்பில் இந்த பொன்னாடியை உங்கள் சார்பில் நினைக்கிறேன். அது பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு இது போல இன்னொரு ஆயிரம் நிகழ்ச்சிகளை நடத்தி நம்மளுக்கெல்லாம் ஆன்மீக அறிவை கொடுக்க வேணும்னு பெருமாளைகிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அதே மாதிரி இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணின பச்சையப்ப சுவாமிகள் அப்படி இவங்க பண்றதெல்லாம் பேர் உபகாரம். அதாவது பிரசாதம், ஒரு வீ உறைவிடம், உடை, எதை கொடு உணவு எதை கொடுத்தாலும் ஆன்மீக அறிவை கொடுக்கிறவங்க தான் ஆண்டவனுக்கு ஒப்பானவர்கள். இவங்களுடைய கைங்கரியும் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் இந்த கைங்கரியம் பண்றது. அதே மாதிரி தமிழ் சிந்தனை பேரவை சாமி அவர்களும் இந்த கைங்கரியம் இன்னும் நிறைய பண்ணி நம்மளுக்கெல்லாம் நிறைய பண்ணி பெருமாளுடைய கிருபையில அவங்களும் ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யத்தோடு இருக்க வேண்டும்னு பிரார்த்திக்கிறேன். அதே மாதிரி ஏன்னா உங்க நம்மளை எல்லாம் ஒரு இணைப்பா பண்ணி உங்களில் ஒருவனா அடியானை ஆக்குனது அருள் சாமி. அவருமே பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பருவாச்சி பெருமாளுடைய கிருபையில இன்னும் நிறைய கைங்கரியம் பண்ண வேண்டும்னு மங்களாசாசனம் பண்றோம். அடுத்து மிருதங்க வித்துவான் சாமி எத்தனை பேசினாலும் எத்தனை பாடினாலும் இந்த இசை இல்லைன்னா நம்மளுக்கு ஒரு இனிமை வராது. அவரும் ஒரு ஆயிரம் ஆண்டு இந்த கைங்கரியத்தை பண்ணிட்டு நல்லா இருந்தா மென்மேலும் வளர வேண்டும் பெருமாள் கிருபையில. அது
அன்பு சார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த மகாபாரத சொற்பொழிவு நடத்துவதற்கு பேருதவி வழங்கி தொடர்ந்து வருகை புரிந்து ஒத்துழைப்பு தந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் பாதத்தை தொட்டி வணங்கி, இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு ஓராண்டுக்கு முன்பாகவே ஐயா புலவர் சுப்பிரமணியம் ஜி அவர்கள் என்னிடத்திலே தொடர்பு கொண்டு தொடர்ந்து பேசி வந்தார்கள். இது நடத்துவதற்கு ஏதுவான இடவசதி, பொருள் உதவி இத்தனையும் சேகரிக்க முடியுமா என்ற தயக்கத்திலே நான் தட்டு தடுத்து காலம் கடத்தி கொண்டிருந்தேன். இருந்தாலும் முனியப்ப சாமியினுடைய திருவருள் கிடைத்த காரணத்தினாலே இந்த நிகழ்ச்சியை துணைந்து நடத்திவிட வேண்டும் என்று நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து இதுபோல் இன்னும் பதினோரு நாட்கள் இருக்கின்றது. வந்து வருகை புரிந்து கடைசி நாள் சிறப்பான முறையில் இமயமலை அரிதுவாவிலிருந்து கருடானந்த மகாராஜி அவர்களும் இங்கே வர உள்ளார்கள். இரவு எட்டு மணி அளவிலே பொம்மலாட்டமும் இரவு நடத்த உள்ளது கடைசி நாள். இப்பொழுது ஜி அவர்கள் துவக்கி வைக்கின்ற நாளன்று வருகை புரிந்து நம்மளிடத்தில் இதுபோல் கருத்து சொல்வதற்கு வாய்ப்பு இல்லாதனால் இன்று ராமானுஜ பிறந்த நாள் அன்று வருவதாக உறுதி கூறினார். இன்று வந்திருக்கின்றார்கள். அவரை பாராட்டி உங்கள் சார்பிலே நினைவு பரிசு வழங்குகின்றேன்.
அடி அடி எல்லா நாளும் அடி அடி.
இப்பொழுது மங்களகாளி தேவஸ்தானம் எங்களுடைய இளைய நண்பர் அறங்காவலர், நிர்வாக அறங்காவலர் அருள் ஜெகநாதன் அவர்கள் ஐயா அவர்களுக்கு மாலை அணிவித்து கௌரவிப்பார்கள்.
அருள் ஜெகநாதன் அவர்கள் இப்பொழுது ஐயா அவர்களுக்கு மாலை அணிவித்து கௌரவிக்கின்றார்கள். அதேபோல் ஏ எம் முருகன் சார்பிலே ஐயா அவர்களுக்கு அறங்காவலர், நிர்வாக அறங்காவலர் சார்பிலே அருள் ஜெகநாதன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றார்கள். அடுத்து தமிழ் சிந்தனை பேரவை நிறுவனரும் எங்களுடைய ஆருடைய நண்பர் ராகு பால்கே ரமேஷ்குமார் அவர்கள் இப்பொழுது பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றார்கள். ஐயா இன்னும் ஒரு சில நிமிடங்கள் உங்களிடையிலே கருத்து பரிமாற உள்ளார்கள். அமைதி காத்திருந்து அருள் பிரசாதத்தை பெற்றுச் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இங்கே நின்று எடுத்துட்டேன். முன்னாடி கூட்டத்தை இங்கேயும் அங்கேயும் நின்று இல்லை எடுத்துட்டா சரி, அவ்வளோ இங்கேருந்து இந்த கூட்டத்தை பார்த்துட்டு.
ஆச்சாரியனுடைய திருவடிபலத்தாலும் எம்பெருமான் நாராயணனுடைய மிகப்பெரிய கருணையினாலும் இந்த வைபவம் ரொம்ப சிறப்பாக நடத்திட்டு இருக்குது. அதில் அடியேன் சார்ந்திருக்கிறது இல்லை, எத்தனையோ தீர்க்கதரிசிகள் எத்தனையோ தீர்க்கதரிசிகள் ஒவ்வொரு சம்பிரதாயம் இந்து மதத்தில் இருக்கிற பல கிளைகளில் எதில் ஏற்றம் எதில் எளிமை அப்படிங்கிறது அதை சார்ந்திருந்தாங்க. அந்த வகையில் நமக்கெல்லாம் பேருபகாரம் பண்ணினவங்க ஆழ்வார்கள். ஏன்னா அதான் வேதத்தை குறை சொல்லல, நம்மளுக்கு தெரியாத பாஷையில் எதுதான் இருந்தால் நம்மளுக்கு என்ன தெரியும்? அந்த மாணிக்கத்தினுடைய ஏற்றம் தெரியாத நம்மளுக்கு பக்கத்தாலேயே இருந்தால் அந்த மாணிக்கத்தை பற்றி நம்மளுக்கு என்ன பிரயோஜனம்? அது மாதிரி நமது ஆழ்வார்கள் மிகப்பெரிய கருணை கொண்டு பேருபகாரத்தினால பெருமாளுடைய கல்யாண குணங்களையும் அவர்களுடைய லீலா விபூதிகளையும், நித்திய விபூதிங்கிறது பரமபதம், லீலா விபூ விபூதி அவரால் உண்டாக்கப்பட்டது பூலோகம். இந்த பூலோகத்தில் பெருமாளை நாம் எப்படி வழிபடுறது, அது எவ்வளவு ஏழ்மையான வழிபடுறதுங்கிறதுல இந்த மாதத்தினுடைய ஏற்றமே அதுதான். பெருமாள் வராக பெருவ வராக அவதாரம் எடுக்கிற போது பூமி தேவியான பூமி தேவியை இரணியாட்க பாயா சுருட்டிட்டு போய் பாதாளத்தில் வச்ச வைபவமெல்லாம் உங்களுக்கு அத்தனை பேர்த்துக்கும் தெரியும். அந்த பூமாதேவியை மேலே கொண்டுகிட்டு வந்து நிலைநிறுத்தி உத்தாரணம் பண்ணின போது பூமி தாயார் மகிழ்ச்சியோடனே வராக பெருமாள்கிட்ட ஒரு விண்ணப்பம் கேட்கிறாங்க. சாமி, இந்த பூ பூமி தேவியான நான் அடியேனுக்கு தேவியாக தேவரையருக்கு தேவியாக இருக்கிறத பற்றி என்னை இப்படி உத்தாரணம் பண்ணி காப்பாத்தினீங்க. நமது குழந்தைகளால் இந்த ஜீவாத்மாக்களை எல்லாம் உய்யும் பொருட்டு என்ன பண்ண வேணும்? அதுக்கு ஒரு எளிமையான வழியை சொல்லுங்க. நீங்க அந்த திரேதா கிரேதா திரேதா உலகத்துல இருந்த இரு வாழ்ந்த மனிதர்களை போல, யுகத்துல வாழ்ந்த மனிதர் போல யாக யஜ்ஞம் தவம் இதையெல்லாம் சொன்னீங்கன்னா நாங்கள் உங்களை வந்து நம்ம குழந்தைகள் ஜீவாத்மாக்கள் அடைய முடியாது. இதுக்கு ஒரு எளிமையான வழியை சொல்லுங்கன்னு வராக பெருமாள்கிட்ட பூமாதேவி நாச்சியார் விண்ணப்பிக்கிறாங்க. அவர் சொல்றார், அதையே தான் வேதவனத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ்னு தாயார் அதையெல்லாம் கேட்டுக்கிட்டு வந்துதான் தூயோமாய் வந்து தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க போயாப்பிழையும் புகுதருவான் நின்னிடமும் தீயினில் தூசாகும் செப்பேடோ ரன்பாவாயின்னு இந்த மார்கழியில முப்பது நாள் முப்பதும் தப்பாமல் திருப்பாவை பாட வேணும்னு சாமி புக்கு கொடுப்பாரு. அப்படியே அமைதியா வாங்கிட்டு அதுல இருக்குது. அந்த மாதிரி ஆழ்வார்களுடைய ஏற்றத்தை தெய்வகடன், பித்ருகடன், ரிஷிகடன்னு, தாய் பிதாக்கள் கடன்னு நாலு விதமான கடன்களை நம்ம தர்மம் நம்மளுக்கு போதிச்சிருக்குது. நம்மளுக்கு இதை உபகாரம் பண்ணுனா ஆழ்வார்களை நினைவு கூற வேணும். நம்மளை வளர்த்தி இந்த மாதிரி ஆளாக்குன மாதா பிதாக்களுக்கு என்ன சிக்ஷைகள் செய்ய வேணுமோ அதை செய்ய வேணும். தெய்வ கைங்கரியங்கள் பண்ண வேணும், ரிஷிகள் கைங்கரியம் பண்ண வேணும். அதனால ஆழ்வார்களுக்கு என்ன கைங்கரியம் நாம பண்ண வேணும்? அவங்க நம்மளுக்கு என்ன பேர் உபகாரம் பண்ணுனாங்க, எப்படி தெய்வத்தை காட்டி கொடுத்தாங்க. இப்ப வந்துங்க ஜனவரி இருபத்தி ஆறுல குடியரசு தின விழாவில் அன்னைக்கு ஈரோட்டில் பரிமள மகாலில் நமது வைஷ்ணவத்தின் குலபதியான நம்மாழ்வார் அவதரித்து ஐயாயிரத்தி நூத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு திருநட்சத்திரம்னு சொல்லுவாங்க. வருஷத்தை திருநட்சத்திரம்னு சொல்லுவாங்க. அந்த நட்சத்திர கொண்டாட்டம் பரிமள மகாலில் நம்ம அதாவது மடத்தினுடைய பாகவதாளுடைய திருவடி பலத்தாலும் இங்க இந்த இங்க எழுந்தருளியுள்ள சாமிகளுடைய பேருபகாரத்தாலும் அந்த மாதிரி ஒரு மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டில் பல ஜீயர்கள், சைவ மடாதிபதிகள், அருளாளர்கள் எல்லாம் கலந்துக்கிறாங்க. அதுல நீங்களும் கலந்துக்கிட்டு பரிமள மகாலில் இருபத்தி ஆறாம் ஜனவரி இருபத்தி ஆறுல அவங்கள நினைவு கூற வேணும். இந்த நம்மாழ்வார நான் ஐயாயிரத்தி நூத்தி இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு முந்தி பிறந்தவரை நாம் ஏன் கொண்டாட வேணும்?
அதுதான் இந்த நாலு வேதத்துல சொல்றத தமிழ்ல நம்மளுக்கு கொடுத்து பேருபகாரம் பண்ணுறதுனால அவரை கொண்டாட வேணும். என்ன தமிழ்ல பேருபகாரம் நம்மளுக்கு பண்ணாரு, இந்த வேதமெல்லாம் பண்ணாததை அவர் என்ன பண்ணிட்டாருன்னு சாமானியமான நம்ம மனம் நினைக்கும். நாலு வேதத்திலையுமே முழுசா படிச்சவங்களுக்கு தெரியும். அடியனும் அடியனும் படிச்சதில்லை. அந்த தீர்க்கதரிசிகள் சொன்ன வாக்கியத்தை அப்படியே உங்களுக்கு சொல்றேன். நாம எல்லாமே படிச்சு அனுபவிச்சு உணர முடியாது. அனுபவித்து உணர்ந்தவர்களுடைய அறிவுரையை ஏற்றிட்டோம்னாவே நம்ம வாழ்க்கை மேல்நிலைக்கு போகும். அந்த இடத்துல நாலு வேதமும் எந்த தெய்வம் மேன்மையான தெய்வம் அப்படின்னு நாலு வேதமுமே அறிவிட்டு சொல்ல. ஒண்ணுல ஆதிபராசக்திங்குது, ஒண்ணுல ஆதிநாராயணனுக்குது, ஒண்ணுல ஆதிசிவனுக்குது, இல்லை எல்லாத்துக்கும் மேல முருகன் தான். எல்லா தெய்வத்தையுமே நாம வணங்கினாலும் அந்த தெய்வத்தை ஏற்றமுள்ள தெய்வம் எது, எளிமையான தெய்வம் எதுன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்மாழ்வார் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். அதுல என்னத்தை சொன்னார்னா, உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன், மயர்வரும் அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன், மயர்வரும் மதிநலம் படைத்தவன் எவனவன், அவன் அவனுடைய சுடரொளி திருவடி தொழுதிறன் மனநே. அதாவது உயர்வர உயர் நலம், ஒரு நலத்துக்கு மேல இன்னொரு நலம் இருக்குதுன்னு யாரையும் சொல்ல முடியாத அளவுக்கு அந்த நலம் இருக்குதோ அவன். அயர்வரும் அமரர்களோட அசந்து போயிடுவாங்க. எதோ சூரன் வந்தாலும் அங்கே இங்கே ஓடி ஒன்றுனாங்க தேவர்கள். அந்த அப்பேற்பட்ட தேவர்களுக்கு அதிபதி எவனவன், மயர்வரும் மதிநலம் படைத்தவன் என்ன. ஒரு ரூட்டு போட்டோம்னா நம்ம பாசையில் சொல்றான், ஒரு ரூட்டு போட்டோம்னா யாரையும் கேட்காத அப்படியே போயிட்டு இருக்கிற மதி வேணும் நம்மளுக்கு. நின்று நின்று ஒரு தாவில இது எங்க போகுது அது எங்க போகுதுன்னு கேட்டுட்டு இருக்கக்கூடாது. அந்த மாதிரி மயர்வு வராத மதிநலம் படைத்தவன் எவன் அவன். அப்பேற்பட்ட சுடரொளி சுடரொளியான திருவடியுடைய தெய்வம் ஏதோ அதை தொழுதழுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். வேதம் பார்க்கல. அதாவது என்ன பெருமாளைத்தான் சொல்றாங்க சிவனைத்தான் சொல்றாங்கன்னு நாம கற்பனை பண்ணிக்கூடாது. அதுக்குமே அவரே தான் தமிழ் வேதத்தை சொன்னார். அவரவர் விதிவழி அவரவர் இறையவர், அவரவர் இறையவர் குறைவில்லை இறையவர். இப்ப நாம நாளும் தெய்வத்தை கும்பிடுறோம், நம்ம முன்னோர்களை கும்பிடுறோம். எந்த மதத்தையும் குறை சொல்ல, அதுல இருக்கிற யதார்த்தமான உண்மைகளை சொல்றாங்க. ஒருத்தர் பரிசுத்த ஆவியை கும்பிடுறாங்க, ஆவின்னா நாம பேயும்போம். ஒருத்தர் சமாதியை கும்பிடுறாங்க, சமாதின்னா பணம் புதைக்கிற இடமோ. ஆனா நாம நாம என்ன சொல்றோம்? அவரவர் விதிவெளி அவரவர் இறையவர், அவரவர் இறையவர் குறைவில்லை இறைவர். இந்த மாதிரி பேருபகாரம் பண்ணி நம்மளுக்கு ஒரு தெளிவை கொடுத்தாங்க ஆழ்வார்கள். அவங்க ஐயாயிரம் வரு ஐயாயிரத்தி நூத்தி இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முந்தி அவதரிச்சிருந்தாலும் அவங்களுக்கு நாம நன்றி கடன் பட்டிருக்கிறோம். அதனால அவர்களுடைய திருநட்சத்திர கொண்டாட்டம் ஜனவரி இருபத்தாறு குடியரசு தின விழாவுக்கு நம்மளுக்கெல்லாம் என்னென்னா சாது தரிசனம், பாப விமோசனம், கோபுர தரிசனம், கோடி புண்ணியம். நாம தெரிஞ்சோ தெரியாத ப பண்ணி இருக்கிற பாவங்களை போக்குறதுக்கு இறைவனால இந்த நிகழ்ச்சியுமே அவனருளாலே அவன் தாழ் வணங்கி, இந்த நிகழ்ச்சியுமே நாம தெரிஞ்சோ தெரியாத புண்ணிய குலத்தினால்தான் இங்க வந்து நாம வந்துட்டு இருக்கிறோம். எத்தனையோ கேளிக்கை நிகழ்ச்சி இருக்குது. அவசர அவசரமா பிரசாதத்தை, அதாவது சமையலை பண்ணிட்டு அந்த டிவிக்கு முன்னாடி போய் உட்காந்துட்டு இருக்கிறீங்களோ, சமையல் கூட அப்புறம் போய் பண்ணிக்கலாம், இந்த புண்ணிய கதையை கேட்கலாம்னு வந்திருக்கிறோம்னா நாம புண்ணியம் உடையவர்கள். அந்த மாதிரி குன்றான வாழ்வான வைகுந்த வான்போகம் தன்னை இகழ்ந்து மானிடருக்காக படாதனப்பட்டாங்க அது தெய்வமே. அந்த தெய்வத்தை காட்டி கொடுத்தவர்கள் ஆழ்வார்கள். அந்த ஆழ்வார்களுடைய வேதத்தைப்படி அருளி செயல்படி நடந்தவர்கள் சாது சன்னியாசிகள், முக்கோள் பவர்கள், மடாதிபதிகள், எத்தனையோ பக்தர்களை, அதாவது பன்னெண்டு திருமணம் போட்டிட்டோ மாலையை போட்டிட்டோ திரிதண்டத்தை கைது முடிச்சிட்டாவோ ஒன்றும் இல்லை. சாமி சொன்னா அப்படியே ஆத்மாத்மா இருக்க வேணும். அந்த இறைவனுடைய நாமத்தை சொன்னா ஆத்மாத்மா சொல்ல வேணும்னு சாமி சொன்னார்கள் இல்லைங்க. இந்த உபன்யாசம் மகாபாரதத்தை உபன்யாசம் பண்ண சாமி எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். இறைவனை விட இறைவனுடைய நாமத்துக்கு ஏற்றம் அதிகம் அப்படின்னு சாமி சொன்னார். ஏன்னா திருஷ்டாந்தமா அதை உணர வேணும், பிரதட்சமா உணர வேணும். இறைவனான ராமரே இலங்கையை கடக்கிறதுக்கு பாலம் கட்டித்தான் போனார். இறைவனுடைய பக்தனான ஆஞ்சநேயர் அந்த இறைவனுடைய நாமத்தை ராமாராமான்னு சொல்லிட்டு போனார். மகாத்மா காந்தியும் ராமநாமத்தை சொல்லித்தான் பாரத தேசத்துக்கு விடுதலை வாங்கி கொடுத்தார். இவங்களுக்கெல்லாம் அவங்கெல்லாம் நம்மளுக்கு பண்ணின உபகாரத்துக்கு அவங்களுடைய நட்சத்திரத்தை கொண்டாட்டத்துல கலந்துக்க வேணும். அதுல என்ன நம்மளுக்கு பிரயோஜனம்னா அங்க வர்ற சாது சன்னியாசிகளுடைய அருட்பார்வை நம்ம மேல படும். நம்ம மேல சோம்பல் இருந்தா கூட ஓடி போயிடும், அதிகபட்சமா அப்புறம் அது அந்த மாதிரி எல்லாம் திருஷ்டாந்தம் இருக்குது. அதனால அந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. ஏன்னா இருக்கிறதுலயே பெரிய திருடன் யாருன்னு அருளாளர்கள் சொல்லியிருக்கிறாங்கன்னா, நகை திருடுனா சம்பாதிச்சுக்கலாம், பணத்தை திருடுனா சம்பாதிச்சுக்கலாம், பூமி திருடுனா சம்பாதிச்சுக்கலாம், நேரத்தை திருடுனா சம்பாதிக்க முடியாது. நேரத்தை திருடுறது தான் பெரிய திருடன். அதனால உங்களுடைய நேரத்தை வீண் பண்றதுக்கு அடியே எனக்கு மனசு இல்லை. நல்ல சமாச்சாரம் உங்ககிட்ட இருந்து இவ்வளோ ஒரு பொறுமையாக கேட்டதுக்கு நீங்கள்லாம் உண்மையிலேயே புண்ணியம் பண்ணியிருக்கிறீங்க. அந்த மாதிரி ஒரு சமாச்சாரம் அங்கே ஏற்படுத்தி இருக்கிறோம். இங்கே இருக்கிற அத்தனை பேரும் அந்த இன்னும் உடையவரை பற்றி எத்தனையோ இருக்குது. பா பெருமாள் பா அந்த ராமானுஜர் நம்மளுக்கெல்லாம் படாதனப்பட்டு இருக்கிறாரு. அவங்களையெல்லாம் அங்கே வர்ற மாகாண்கள் சொல்லுவாங்க. எல்லாரும் எழுந்தருளி நம்மளது ஆன்மீக பசியும் அடைக்கலாம், இன்னும் அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால நீங்க எல்லாம் வர வேணும்னு உங்களுடைய திருவடிகளுக்கு நமஸ்காரம் பண்ணி உங்களை அழைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமः.
ஹலோ, மாணிக்கம் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து எங்களோடு தோளோடு தோள் என்று பணிகள் செய்து வரும் மாணிக்கம் அவர்களுக்கு ஐயா அவர்கள்
சாமி, இந்த மாநாட்டு பத்திரிக்கை இப்போ சும்மா யார் யார் இந்த தேதியும் இடமும் தான் சொல்லி இருக்குதுங்க, கொடுக்குறாங்க. அதை அப்படி பண்ணிங்க. சாமியினுடைய கைங்கரியமும்
மாணிக்கம் அவர்களுக்கு ஜி ஆர் சாமி அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றார்கள்.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரம் பல்லாயிரம் நிறைய கைங்கரியம் பண்ணுற ஆயுள் ஆரோக்கியம்
கைதட்டுவோம். வாட்ச்மேன் கவுண்டர் சிவராஜ் அவர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சாமி கொடுங்க, ஆள் கொண்டு தேதியும் இடம் அதில் மற்ற வர்ற மகான்களெல்லாம் பெரிய நோட்டீஸில் வரும்.
தொடர்ந்து கோயில் பணி, மண்டப பணிகளை கவனித்து வரக்கூடிய சிவராஜ் அவர்களுக்கு ஜி எஸ் சாமி அவர்கள் பொன்னாடை போர்த்துகின்றார்கள்.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரம் பல்லாண்டு பல கோடி பல்லாயிரம் நல்லா இருக்கும் நாராயணன், நல்லா இருக்கும் நாராயணன். அங்கேயே இருக்கு சாமி, சாமி அங்கேயே
இனிய சிவனடியார் பக்தர் அவர்களுக்கு தொடர்ந்து சொற்பொழிவிலே பணிகள் செய்து ஒத்துழைப்பு தந்து கலந்து கொண்டு கொண்டிருக்கக்கூடிய ஐயா அவர்களுக்கு ஜி எஸ் சாமி அவர்கள் மாலை அணிவிக்கின்றார்கள்.
ஆ.
அன்பு சார்ந்த பெரியவர்களே, துவக்க விழா பொழுது நாம் அழைத்த அரசலூர் காலபைரவர் சாமிஜி அவர்கள் இடையிலே வர உள்ளார்கள். தேதி பின்பு அறிவிக்கப்படும். இதேபோல் அவருக்கும் நீங்கள் அனைவரும் கலந்து கொண்டு உற்சாகப்படுத்துமாறு அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து பதினோரு நாளுக்கால் நடைபெறக்கூடிய நிகழ்ச்சிக்கு இன்னும் அருகாமையில் இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு சொல்லி அழைத்து வந்து சிறப்பு சேர்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
அன்பர்களே, இந்து சமய நெறி ஆறு சமய நெறிகளை கொண்டது. சைவம், வைணவம், சாக்தம், சௌரம், காணபத்தியம், கௌமாரம். ஆன்மீகம் என்பது சமத்துவமான உண்மைகள் அடங்கிய கோட்பாடு. அதற்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக தற்போது இரண்டு நிகழ்வுகள் இங்கே நடைபெற்றன. எத்தனை பேர் கூர்ந்து கவனித்தீர்கள் என்று அறியவில்லை. அதை எடுத்து இயம்ப வேண்டியது அடியேனின் தார்மீக உரிமை, கடமையும் கூட. என்னவென்றால், ஜீயர் சுவாமி அவர்கள் வைணவ நெறியை பின்பற்றக்கூடியவர், அதாவது மகாவிஷ்ணுவை முழு பெரும் தெய்வமாக வணங்கி வரக்கூடியவர். மற்ற இரண்டு மார்க்கங்களாகிய சைவ சமயத்தின் இறைவனாகிய சிவனை வணங்கக்கூடிய சிவனடியாரை தேடிச் சென்று அவருக்கு மாலை அணிவித்தது மெச்சத்தகுந்தது, போற்றத்தகுந்தது. உங்களுடைய பலத்த கரவொலியை இங்கே பதிவு செய்ய வேண்டும். அதற்கு முன்பாக ஐயா அவர்கள் திராவிட வேதம் என்று அழைக்கப்படக்கூடிய நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்திலிருந்து சில குறிப்புகளை எடுத்து கூறினாலும் கூட தமிழ் கடவுள் என்று போற்றப்படக்கூடிய கௌமார நெறியின் கடவுளாகிய முருகனை போற்றக்கூடிய திருப்புகழை மேற்கோள் காட்டி அவர் பேசியது போற்றத்தக்கது. வாழ்க தமிழ், வெல்க தமிழ். நன்றி. அன்பர்களே, ஒவ்வொரு நாளும் நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் திருவள்ளுவர் நகர் தனலட்சுமி மண்டபத்தில் பதினெட்டு நாட்கள் மகாபாரதம் இன்னிசை சொற்பொழிவு நடைபெற்று வருகின்றது. இதை காணொலி காட்சியாக Tamil Oodagam என்ற யூடியூப் சேனல்ல பதிவேற்றம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதை நீங்க பாத்துக்கலாம். இடையில நீங்க வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நான் வீடியோ எடுக்கிறேன், பத்து நிமிஷம் எடுக்கிறேங்கிற சிரமம் இல்லாம மூன்று மணி நேரமும் தொடர் நிகழ்வாக பதிவு செய்யப்பட்டு ஒளிபரப்பு செய்யப்படுகிறது.
நல்ல வேலை.
கட் பண்ணிட்டீங்களா?